பாப்பா என்ன பண்ற?
மாமா, பாப்பாவுக்கு வந்து சத்துமாவு ரெடி பண்ண போகிறேன்.
இதெல்லாம் என்ன என்னது?
இது பார்லி அரிசி ஆஃப் கேஜி, ராகி ஆஃபு, கம்பு ஆஃபு, வெள்ளைச்சோளம் ஆஃபு, கோதுமை ஆஃப் கேஜி, கருப்பு சுண்டல் ஆஃபு, பொட்டுக்கடலை வந்து கால் கிலோ, நிலக்கடலை வந்து கால் கிலோ, பச்சை பயிர் வந்து ஆஃப் கேஜி, ஏலக்காய் நூறு, ஏலக்காய் இருபத்தஞ்சு கிராம் இது, முந்திரி வந்து நூறு கிராமு, பாதாம் நூறு கிராமு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ம் ஆ ஆ
இது வந்து நம்ம வீட்டில் எடுத்த பொறுக்குனோ அதோட இது வேணும்னா நீங்கள் ஓட்டுக்கல, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
அந்த மரத்துக்கடியில இருந்தது கொட்டினது. ஆ அதெல்லாம் கொட்டி அது பண்ணிச்சு. ம்
இது நம்ம வீட்டிலேருந்து எடுத்த பாதாம்.
ஆ. அப்புறம் இதெல்லாம் ஒரே மூட்டை கொட்டி வரதுக்கு இந்த வடச்சட்டி பத்தமா?
ஒரே முட்டால கொட்டக்கூடாது மாமா.
ஆ
ஒவ்வொன்றும் ஒவ்வொ ஒவ்வொன்றும் சீக்கிரம் சூடாயிரும், ஒவ்வொன்றும் லேட்டாக சூடாகும். இப்போ இதெல்லாம் ரொம்ப லேட் ஆகும், இதெல்லாம் சீக்கிரம் இதாயிரும்.
ஆ ஆ ஆ
அதனால தனித்தனியாக வறுத்து இதில் கொட்டி வச்சுக்கலாம்.
ஆ சரி ரைட்.
சரியா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ
பால் வச்சு கொட்டிக்கலாமாம்மா?
ம்
சிம்மில் வச்சுட்டு சூடு பண்ணணும். இதெல்லாம் நான் ஏற்கனவே கழுவி காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இது ராகி.
என்ன ராய்க்குள்ள என்னென்னமோ கிடக்குது?
அதுதான் எல்லாம் ஒன்றா சீ காயெல்லாம் கழுவி காய வச்சோம்னா காற்றுக்கு இந்த கோதுமை வந்து உழுகிறது ராகிக்குள்ள. கம்பு
என்ன பாப்பா பண்ற? ஓலை ஓட்டிட்டு இருக்கிறேன்.
சத்துமாவு கொஞ்சம் ஆற வச்சு கொண்டு போயிடலாம். ரொம்ப ஆற வேண்டாம், லைட்டா ஆறுச்சுன்னா அரைக்கிற கொஞ்சம் நல்லா இருக்கும்னா. அதனால ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாதிரி சத்துமாவு வேணும்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் ரெடி பண்ணி தரோம். ஏமாம்மா
ம் ம்
கூழுக்கே சிறப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன்.
மக்களே, பாப்பாக்கு கூழுக்கு ஆச்சாச்சு. நீ உள்ளூர் கறி விட்டு வளர்த்தாத, பாப்பா டேஸ்ட் பண்ணி பாரு.
நம்ம சத்துமாவாட்டி இருக்கு.
ம் நல்லா ம் நல்லா மணமான இருக்குது.
பச்சை மாவு இடிப்பாங்கல்ல, அந்த டேஸ்ட் கிடைக்குது. ம், மனம் நல்லா இருக்கு. மக்களே, உங்களுக்கு இதே மாதிரி வேணும்னா நாங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணி தரோம். கமெண்ட் பண்ணுங்க வேணும்னா. சூப்பராக இருக்குது உண்மையாவே.
மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.